நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் அக்ரஹாரத்தில் இருக்கும். பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க அக்ரஹாரத்தில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அக்ரஹாரத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் துணி கடைகள் இருக்கும். ரெண்டாவது அக்ரஹாரத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து நகை கடைகள் இருக்கும். ஒரு பண்டிகை காலம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு விசேஷம் அப்படின்னாலும் இங்கே வந்து க- கூட்டங்கள் வந்து நகைகள் எடுக்கிறது, துணி எடுக்கிறதுக்கு நிறைய கூடிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாலு ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் பக்கம்லாம் நிறைய கடைகள் வந்ததுனால மக்கள் அங்கே போயிருக்காங்க. இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் வருது அப்படிங்கிற மாதிரி மக்கள் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குங்கிறதுனால கூட்டங்கள் நல்லாவே வந்துகிட்டு இருக்கு.
இங்கே பிளாட்ஃபார்மில் நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா துணியை போட்டு டெம்ப்ரவரி துணி கடைகள்லாம் நிறையா போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி பண்டிகையை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அவங்க எப்படி துணியெல்லாம் விற்கிறாங்க, என்ன ரேட்டெல்லாம் போகுது, என்ன மாதிரி சிரமங்கள்லாம் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் அக்ரஹாரம் சைடு இருக்கும். தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப நிறையா ஆஹ், எல்லாம் பரபரப்பாக வந்து ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே இருக்க ஒரு கடையில் நம்ம வந்து அவர்கிட்ட ஒரு சின்ன பேட்டி எடுத்துடலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் எல்லாமே சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ரோடு, புது பஸ் ஸ்டாண்டு, அஞ்சு ரோடு பக்கம்லாம் நிறைய கடைகள் வந்துருச்சு. அதனால இங்கே கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சில வியாபாரிகள் சொல்கிறாங்க. அது எப்படி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மைதாண்ணா. சிவா டெக்ஸு, கேவி டெக்ஸு, போத்தீஸு இதெல்லாம் வந்ததுனால எங்கள் வியாபாரம் ஃபுல்லாக டவுன் ஆச்சுண்ணா. இப்போ தோளில் தூக்கிட்டு சுற்றுறாங்கன்னா ஜி, அவங்க வந்து வர்றதா இருந்தால் கூட இந்த சைடில் இப்போ வரதில்ல, எல்லாம் அந்த லைனில் அப்படியே நின்றுக்கிறாங்க.
ம் ம்
அது மாதிரி கூட்டம் பாதி அங்கே போனதுனால இங்கே வியாபாரம் முழுக்க முழுக்க ரொம்ப டல் ஆகிடுச்சு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெரிய பெரிய ஷோரூம் போய் ஏசியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாத ஒரு கெத்தாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அப்படி போயிடுறாங்க. நம்ம வந்து பாரம்பரிய முறையுமா பார்த்தீங்கன்னா அந்த கடைகள்லாம் அந்த மா- அந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள்லாம் வரதுக்கு முன்னாடி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா சேலத்தோட சுற்று வட்டாரத்துலேருந்து இங்கே வந்து தான் துணி எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பாரம்பரியத்தை இன்னும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் இருக்க நிறைய கடைகளுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது நம்ம சேனல் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். தேங்க்யூண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து துண்டு வித்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் இவர்கிட்ட நமக்கு எல்லாம் துண்டு எவ்வளோங்கண்ணா?
நூறுரூவாய்க்கு நாலுங்க.
நூறு ரூபாய்க்கு நாலு.
ஆமாங்க
இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து துணி எடுப்பாங்க ஒரு காலத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாலு ரோடு, புது பஸ் ஸ்டாண்டு, அஞ்சு ரோடு பக்கம்லாம் போயிடுறாங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. சிதறிடுச்சு அப்படியே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதறிடுச்சுங்க.
கதிரிருச்சு.
இங்கே கம்மியாக இருக்குது.
அதனால வந்து வியாபாரங்கள் ரொம்ப கம்மியாகுதுங்களா எப்படின்னு நினைக்கிறேன்?
ஆமாங்க, ஒரு சுமாராக இருக்குங்க. மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை, பரவாயில்லன்னு சொல்கிறதுக்கு நார்மலாக இருக்குது, பரவாயில்லைங்க.
சுமாராக இருக்கு. ஆ பரவாயில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா த- கொஞ்சம் வியாபாரங்கள் படுத்து தான் இருக்குது. ஆனாலும் வந்து நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளாட்ஃபார்மில் இருக்க மக்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிறது நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா துண்டு வந்து நூறு ரூபாய்க்கு நாலுங்களா?
ஆ, நூறுரூவாய்க்கு நாலு.
நூறுரூவாய்க்கு நாலு. வாங்க, நல்ல குவாலிட்டியில இருக்குது. அண்ணன் கம்மி பண்ணி கூட கொடுப்பாரு, பார்த்து வாங்கிக்கோங்க.
இதுவே சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க.
இதுவே சீப் அண்ட் பெஸ்ட் தான். இதெல்லாம் நீங்கள் வந்து பெரிய பெரிய கடைகள் போனீங்கன்னா ஒரு துண்டு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா சொல்லுவாங்க.
ஒரு துணியே பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிது, துண்டை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் தர்றோம்.
ஆமாம். ம் பாருங்க.
இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. இல்லை குழந்தைங்களுக்கு போகிற மாதிரி, பெரியவங்களுக்கு போகிற சட்டைங்களா எல்லாமே.
குழந்தைங்களுக்கு ஒரு வயசு ரெண்டு வயசு. இது பேண்ட் செட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா.
ம் சின்ன பசங்க போடுறது, குழந்தைங்க போகிற மாதிரி செட்டு, நாலு வயசு அஞ்சு வயசு போகிற மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் விற்கிறாங்க.
ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு.
இதெல்லாம் நீங்கள் பெரிய கடைகளுக்கு போனீங்கன்னா அறநூறுவா, ஐநூறுரூவா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இங்கே நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஆஹ் நிறைய துணிகள் இருக்குது பாருங்க. ஆஹ் இன்னும் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா குளிர்காலம் ஆரம்பிக்க போகுது. இங்கே சொட்டர்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் சொட்டர் அப்படியே எடுத்து காட்டுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா சொட்டர்லாம் வச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்கு போட வேண்டிய சொட்டர்லாம் இருக்குது. நிறைய நிறைய கலர்லாம் வச்சிருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. எவ்வளோண்ணா சொட்டர்லாம் ஒன்று? சொட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. குளிர்காலம் வரப்போகுது. நீங்கள் முன்னாடியே இப்போ தீபாவளி டைம்லேயே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என்னெல்லாம் துணி விற்கிறீங்க இங்கே?
நைட்டி.
நைட்டி நைட்டி மட்டும். என்ன நைட்டிலாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க?
நூற்றம்பது ஒரு. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இங்கேயும் வராங்க.
இங்கே ஆனால் வராங்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாள் தான் தீபாவளிக்கு இருக்குங்கிறதுனால ஒரு பரபரப்பான நிலையில வந்து எல்லாரும் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கான நைட்டிகள்லாம் இங்கே வச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸுகளும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் விற்கிறாங்க. என்ன ரேட்டுங்கண்ணா? ஐம்பது நூறுங்களா? டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுதுங்களா? இல்லை எல்லாம் ஐம்பது நூறு தான் அப்படிங்களா? இங்கே நீங்கள் பார்க்குற சின்ன சைஸ் தோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. தீபாவளி காலத்தில் பெண்கள் அடைக்கு சேரீக்கு ஏற்ற மாதிரி வந்து இயரிங்ஸ்லாம் போடணும்னு ஆசைப்படுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அகரகாரத்தை ஒட்டி இருக்கிற கடையில் வந்து வச்சிருக்காரு. குழந்தைங்களுக்கு போகிற மாதிரி சின்ன சைஸ்ல இருக்கிறதும் இருக்குது பாருங்க. எவ்வளோண்ணா செயின்லாம் வைக்கிறீங்க?
செயின்லாம் ஐம்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிறோம் சார்.
ஐம்பது நூறு. இந்த மாதிரி பெரிய செயின்லாம் எவ்வளோ ரேட்டு?
அந்த மாதிரி டிசைன்லாம் நூறுரூவா விற்கிறோம்.
இந்த மக்கள் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்மளை நம்பி தான் இருக்கிறாங்க. நம்ம அவங்கக்கிட்ட வியாபாரம் பண்ணும்போது அவங்க முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷத்தை நம்மளால் பார்க்க முடியுது.
வியாபாரம் நல்லா தான் கண்ணு இருக்குது. ஷால் தான் கண்ணு ஓடிட்டு இருக்குது. இந்த பிளாசா பேண்ட் ஓடுது நல்லா.
என்னதுங்க?
பிளாசா பேண்ட்டு ஆமாம், நல்லா ஓடுது. ஷால் கொஞ்சம் ஓடுது, அந்த துணி ஓடுது. பரவாயில்ல, தீபாவளி வியாபாரம் பரவாயில்ல. ஆ, ஓடுது கண்ணு.
மூணு ஷால் நூறு ரூபாய்ங்களா?
ஆமாம் கண்ணு, மூணு ஷால் நூறுரூவா.
மூணு ஷால் நூறுரூவா.
மூணு ஷால் நூறுரூவா, கம்மி விலை.
சரி,
நீங்கள் கடைவீதியில் துணி, ஜுவல்லரிஸ், அப்புறம் வந்து பெல்ட்டு கில்ட்டு, குழந்தைங்களுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு நேராக அதுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா கல்லாங்குத்துன்னு ஒரு ஏரியா இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ் இதுதான் விற்பாங்க. ஏகப்பட்ட கடைகள். நீங்கள் திரும்புகிற பக்கம்லாம் வரிசையாக பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள் தான் இருக்கும். அங்கே தான் நாங்கள் அடுத்து விசிட் பண்ணியிருந்தோம்.
இங்கே கல்லாங்குத்துல ஒரு கடையில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா செப்பல் பார்த்தீங்கன்னா ஷூ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல இருக்கு. ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டு திங்கக்கிழமை வரைக்கும் ஆஃபர் இருக்கும். அதாவது தீபாவளி வரைக்கும் ஆஃபர் இருக்கு. கடை காட்டுறேன் பார்த்துக்கோங்க.
இவங்க ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலாக சொல்லி இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. தீபாவளி ஆஃபராக அதை கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதால இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு சாட்டர்டே சண்டே நீங்கள் ரெண்டு நாள் மண்டே வரைக்கும் விசிட் பண்ணிங்கன்னா அவங்க சொல்கிற ரேட் இருக்குது. ஷூஸ் வந்து ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஷூஸ் வந்து இருக்குது.
சேலம் நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங். இந்த கல்லாங்குத்தி தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபராக ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் வரைக்கும் எல்லா ஸ்லிப்பர்ஸும் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம கடை நேம் பாவா டூ.
Black, white, பாய்ஸ், கேர்ள்ஸ் எல்லாமே mixing.
Black white எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
Basic price five rupees.
Basic என்னிலேருந்து இந்த ஆஃபருங்க?
சாட்டர்டேலேருந்து
சாட்டர்டேலேருந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுங்களா?
மண்டே வரைக்கும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஆல் சப்பல்ஸ், கேஷுவல்லேருந்து லேடிஸ் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸுமே வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்.
மண்டே வரைக்கும் இருக்குது. ம் ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா பெய்ட் ப்ரொமோஷன்லாம் இல்லை. நாங்கள் அந்த பக்கமாக விசிட் பண்ணப்போ அந்த கடைக்காரர் வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லலாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு செப்பல்னு சொல்லி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்க்கு செப்பல்னு சொல்லி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கல்லாங்குத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் கடை தான். நீங்கள் வந்து துணி எடுத்துட்டு ஏதாவது கவரிங் ஜுவல்லரிஸ் ஏதாவது எடுக்கிறதுனா எடுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லேடிஸ் செப்பல்ஸ் பாரு வச்சுருக்கிறாங்க, குழந்தைங்க செப்பல்ஸும் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு, உங்கள் ஒய்ஃபுக்கு, அம்மாவுக்கு, அக்காவுக்கு, தங்கச்சிக்கு யாருக்கா ஸ்லிப்பர்ஸ் வாங்குறதுனா நாளைக்கு விசிட் பண்ணி வாங்குங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் பிளாட்ஃபார்மில் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்கெயின் பண்ணுற ஸ்கில்ஸ் இருந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு பேசி நீங்கள் வந்து பேரம் பேசி வாங்கலாம். அது உங்கள் ஸ்கில்ஸை பொறுத்து.
எவ்வளோங்க செப்பல்லாம்?
நூற்றம்பது ரூபா தவிர நூற்றம்பது ரூபா எல்லாமே.
எல்லாமே
நம்ம வந்து இங்கே வந்து தீபாவளியுடையனால அதிரடி ஆஃபரில் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு எல்லா செப்பலும் நூற்றம்பது.
ம் எல்லா செப்பலும் நூற்றம்பது. லேடிஸ் மட்டும் இருக்குல்ல, ஜென்ஸ் இருக்குல்ல?
ஜென்ஸ் இருக்குது, ஜென்ஸ் லேடிஸ்.
ஜென்ஸ் அங்கே இருக்குது, லேடிஸ் அங்கே இருக்குது. கல்லாங்குத்து வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே மெயின் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ் தான் வச்சு விற்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி தான். ஸ்லிப்பர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த தீபாவளிக்கு வந்து துணி வாங்கிட்டு அப்படியே ஸ்லிப்பரும் வாங்கிட்டு போங்க. ஒரே கையோட வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக கல்லாங்குத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இவர் பார்த்துக்கோங்க, இங்கே பிளாட்ஃபார்ம்லேயே வச்சு இங்கே விற்றுக்கிட்டு இருக்காரு. வந்து வாங்கிக்கோங்க. எந்த ஸ்லிப்பர் உங்களுக்கு பிடிக்குதோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க.
அவ்வளோதான் மக்களே, நாங்கள் அது முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷாப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எங்கே போகலாம், என்ன வாங்க.